Hello குட்டீஸ், குட்டி ஸ்டோரிஸ் கேட்குறீங்களா? முயலும் ஆமையும். ஒரு காட்டில் அழகான முயலும் அமைதியான ஆமையும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் முயல் ஆமையை பார்த்து சிரிச்சிச்சு. ஹஹஹ அப்படின்னு சிரிச்சிச்சு. அதுக்கு ஆமை, ஏன் என்னை பார்த்து சிரிக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு முயல், நீ ஒரு ஆமை, எவ்வளவு மெதுவாக நடக்கிற, ஆனால் நானும் காற்றை விட வேகமாக போவேன் அப்படின்னு அந்த முயல் ஆமையை பார்த்து சொல்லுச்சு. அதுக்கு ஆமை சிரிச்சுக்கிட்டே, அப்படின்னா சரி, உனக்கும் எனக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு முயல் உடனே சரின்னு சொல்லிருச்சு. ஒரு நாள் காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் முன்னிலையில் ஆமைக்கும் முயலுக்கும் இடையே ஓட்டப்பந்தயம் ஒன்று நடந்துச்சு. ஓட்டப்பந்தயம் தொடங்கின உடனேவே முயல் சரியான வேகத்தில் ஓட ஆரம்பிச்சுது. வேகமாக ஓடின முயல் பாதி தூரத்திலேயே நின்றுருச்சு. திரும்பி பார்த்தா ஆமை எங்கேயோ ஒரு தூரத்தில் மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்துச்சு. இதை பார்த்த முயல், இந்த ஆமை எப்போ வர்றது, கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில் தூங்கிக்கலாம், ஆமை வரும்போது அப்புறமா ஓட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாதி வழியிலேயே முயல் தூங்கிருச்சு. இந்த முயல் தூங்கிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஆமையோ முயலை கடந்து மெதுவாக நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. போட்டியோட முடிவு பகுதிக்கும் ஆமை முதலா வந்துருச்சு. போட்டியிலும் வெற்றி பெற்றுடுச்சு. முயல் திடீர்னு எழுந்து பார்க்கும் பொழுது ஆமை வெற்றி பெற்றதை பார்க்குது. உடனே வெற்றி பெற்ற இடத்துக்கு முயலும் சேர்ந்து பார்க்குது. நீ எப்படி ஜெயிச்ச அப்படின்னு முயல் ஆமையை பார்த்து கேட்குது. அதுக்கு ஆமை, மெதுவாகவும் நிதானமாகவும் சென்றா வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஆமை சொல்லுச்சு. ஆமையோட வெற்றிக்கு காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் கைத்தட்டி வரவேற்றுச்சு. கதையின் நெறி: மெதுவாகவும் நிதானமாகவும் இருந்தால் வெற்றி நிச்சயம்.